Hebron Ministries.
வேதாகமத்தில் வாசிக்கும் போது யோபுன் புத்தகத்தில் அப்போ நேச்சுரலாக பார்க்குறோம் பார்த்தீங்களா? யோபுன் புத்தகத்தில் என்ன பண்ணுறான்? நேராக தேவ சமூகத்துக்கே அந்த பிசாசு, ஏன்னா முன்னாடி அங்கே தானே இருந்தான் கேருப் இல்லையா, அந்த இடத்துக்கே அவன் போகிறத ஒரு காட்சியை பார்க்குறோம். யோபுன் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். யோபு புஸ்தகம் ஒரு நாள்
ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான்.
பத்தியா, there was a day when the sons of God came to present themselves before. ஆண்டவருக்கு முன்பாக தேவ புத்திரர்கள், தேவனுடைய வந்து ஏஞ்சல்ஸ் வந்து நிற்கும் பொழுது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? ஆண்டவர் தேவன் பரிசுத்தாவியன் என்னதான் திட்டினாலும் அவனுக்கு சொரணம் சூடு சொரணம் கிடையாது, வந்து நிற்பான். போ பிசாசேன்னு சொன்னாலும் கூட வந்து நிற்பான். ஹல்லேலூயா. சில பேர் காலை பிடிச்சி இழுத்து விடுவான். ஹல்லேலூயா. அதனால் ஆண்டவர் தேவன் பரிசுத்தாவியானவர். இந்த கொசுங்க பார்த்திங்கன்னா வந்து அப்படியே பறக்கும் பொழுது ரொம்ப ரத்தத்தை உறிஞ்சாத கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பறக்கும், அடிக்கவே முடியாது. ரத்தத்தை உறிஞ்ச மெதுவாக போகும், வெயிட் அப்படியே இழுக்கும் பாருங்க. ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு அதை அடிச்சிடலாம் பாருங்க. அது போல் இவன் என்ன பண்ணுவான்னா அப்படியே ஊர் ஃபுல்லாக சுற்றி வரான். சுற்றி வந்துட்டு அவனுக்கு என்ன வேலைன்னா, எங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் இருக்காங்களோ அவர்களை வந்து மனமடிவாக்க வேண்டும், அவர்களை தேவனுடைய சமூகத்திலிருந்து விலகி செல்ல வேண்டும், விலகி செல்ல வேண்டும். நீங்கள் இப்போ செவ்வாய்க்கிழமை பைபிள் ஸ்டடிக்கு வரணும்னு சொல்லி ஒரு டிசைட் பண்ணுறீங்க. பிசாசு என்ன பண்ணுவான்? போவாத போவாத, வீட்டிலே இரு, உனக்கு நிறைய வேலை இருக்குதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ தான் அந்த புள்ள வந்து கேட்கும், அம்மா வந்து ஹோம் ஒர்க் பண்ணணுமா அப்படின்னு சொல்லும். உடனே என்ன பண்ணுவீங்க? சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்னா, இல்லைம்மா பென்சில் சரியா இல்லைம்மா, பேனா எழுத மாட்டேதானே, அதை பேனா வாங்குறதுக்கு யாராக அமுச்சு விட்டு உக்காந்துட்டு பைபிள் ஸ்டடி போயிடும். என்ன ஆயிடுது அங்கே? அந்த பிசாசு என்ன பண்ணுறான், எப்படியாவது தேவ சமூகத்தில் போய் நிற்கக்கூடாது. இவன் பாருங்கள், ஒரு ஆளுக்கோசரம் அவன் நல்லா இருந்திருக்கிறான், அவன் நிம்மதியாக நல்லா இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், அருமையான மனுஷன் யோபு, அவனை குறித்து வேதாகமும் நல்லா அவனை பற்றி சப்ஜெக்ட் நிறையா போயிட்டுருக்குது. இப்போது போன வாரம் கூட அவனை பற்றி தான் சப்ஜெக்ட் போயிடுச்சு. அவனை பாருங்கள், அவன் உண்மையாக இருக்கிறான். அவன் வந்து அவங்க பிள்ளைங்க வந்து ஒரு வேளை தேவனை தூஷித்து பாருங்கன்னு தேவனை வந்து என்ன பண்ணுறான், மகிமைப்படுத்த அந்த இடத்த பாருங்க. அவ்வளோ உண்மையான அவன், அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் வச்சுருக்கான், அத்தனை ஏறு மாடுகள் இருக்குது. அவனை குறித்து வேதாகமும் உண்மை உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிக்கு பயந்தவனும் தேவனுக்கு பயப்படுறோம், இப்படிப்பட்ட குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கிற ஒரு ஆளை கரெக்டாக பார்த்து பிடிக்கிறான் பாருங்க. அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் நானும் இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் உங்களை பிடிக்கவே மாட்டான்.
நீங்கள் ரொம்ப உத்தமனாக இல்லைன்னா, சன்மார்க்கன், உத்தமன், சன்மார்க்கன், நீதிக்கு போய் தேவனுக்கு பயப்படும், இந்த 4 குவாலிட்டி உங்களுக்கு இல்லைன்னா உங்களை தொடவே மாட்டான். உங்களுக்கு பிரச்சனையும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் எந்த காரியம் வராது. ஆனால் நீங்கள் உண்மையாக இருக்க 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 நிச்சயமாக என்ன பண்ணுவான்? வியாதியை கொடுப்பான், கஷ்டத்தை கொடுப்பான், நிம்மதி போக வைப்பான். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தா அவனுக்கு என்ன வேலை? ஒன்றை வந்து குற்றப்படுத்தணும். பாரு, நீங்கள் புள்ள, நீங்கள் ஞானஸ்தானம் கொடுத்தீங்க, உங்கள் ரத்தத்தில் வந்து ரத்தத்தினால அவனை கழுவுனீங்க, அவனை உன்னை பிள்ளையாக மாற்றிக்கிட்டீங்க. பிறகு என்ன பண்ணுங்க, ஜீவ புஸ்தகத்தில் வர அவன் பேரை எழுதி வச்சிருக்கீங்களே, இது மூஞ்சி எழுத வேண்டிய மூஞ்சாது அப்படி சொல்லுவான் அவன்கிட்ட போயிட்டு. பாருங்க, இது இவ்வளோ பண்ணுது, அங்கே எங்கே ஊர் சுற்றுது, அங்கே நிற்குது, இங்கே நிற்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒருத்தர் சொன்னார் பாருங்க. நான் வந்து தெரியாமல் போனேன் தேட்டருக்கு, திடீர்னு ஒரு அல்லேலூயா சொல்லிட்டான். நான் நம்ம இது காமிச்சு கொடுத்துறோம், என்ன இது காமிச்சு கொடுத்துறோம். அப்போது நம்ம தேவனுடைய சமூகத்தில் தேவன் நமக்கு ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அப்போது அவனை என்ன பண்ணுறான், இவன் உண்மையாக இருந்தவனை என்ன பண்ணுறான், செக் பண்ணுறான். ஏன் இவன் அந்த உத்தமத்தில் போகணும், அப்புறம் உத்தமனும் உத்தமம் இல்லாதவனாக போகணும், தேவனுக்கு பயப்படுறவன் தேவனுக்கு பயப்படாமல் போகணும். பிறகு என்ன பண்ணுறோம், நீதிக்கு பொல்லாப்புக்கு விலகுறவன் பொல்லாப்பு செய்யணும். பொல்லாப்பு சரி, 4 பேரையா திட்டணும், 4 பேரை அடிக்கணும், நான் 2 கூட ஜெயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படி இருந்தால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஆளுங்களை அவன் கூட வச்சுப்பான் பாருங்க. இருந்தாலும் அதுபோல் ஆண்டவர் தேவன் என்ன பண்ணுறாரு, நம்மளை வந்து தன்னுடைய கரத்தில் வச்சு அவன் போய் சேலஞ்ச் பண்ணுறான். ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறான் பாருங்க. அப்படி நம்ம வருஷம் கொஞ்சம் அப்படியே மறுபடியும் ஞாபகப்படுத்துவோம். வாசிங்க, இப்போ 7ஆம் வசனத்தை வாசி.
கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார்.
எங்கே இருந்து அவருக்கு தெரியாத தெரியும், கேட்பார். நல்ல சில நேரத்தில் நம்ம கேட்போம் பாருங்க, நீங்கள் என்ன எப்படி எப்படி இருக்கீங்க அப்படி அது மாதிரி கேட்குற மாதிரி கேட்குறா. எங்கே இருந்து வருகிறா, என்ன சொல்கிறான்னு பார்க்கணுன்றாரு.
சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான்.
ஆ ஆ அதனால் நீங்கள் என்ன நல்லா சப்ஜெக்ட் புரிஞ்சிங்க. நம்ம சொன்னீங்க, நான் அப்படியே கடவுளோடு கடவுளோ இருக்கிறேன், அவன் சாத்தான் போய் உங்களை போட்டு கொடுப்பான்னு புரிஞ்சிங்க. நீங்கள் எது செஞ்சாலும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் அவங்க கூட இருந்து செய்ய வச்சிருவான். செஞ்சுட்டு என்ன பண்ணுவான், போய் சொல்லி கொடுத்துருவான். என் கூட தான் வந்தார், ஒன்றா தான் நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் போனோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லிவிடுவான். அதனால தான் அவன் என்ன பண்ண உங்களை வந்து இழுத்துட்டு போகிறான். பூமி எங்கும் உலாவி.
அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான்.
இப்போ அவனுக்கு என்ன வேலை அப்படின்னா பூமி எங்கும் உலாவி வரும். நிறைய பேருக்கு வேலை இன்னொருத்தனை பார்க்கறது தான் வேலை. அவங்க வீட்டு கதை, இவங்க வீட்டு கதை, அவன் புள்ள கதை, இவன் புள்ள கூடாது, அவங்க வீட்டில் என்ன நடந்துச்சு, இவங்க வீட்டில் என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, அக்கா தெரியுமாக்கா.
இப்படி ஆரம்பித்த கதை ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க. ஐயோ அவ வரா, அவ சொல்லிடாதீங்க, உங்களுக்கு மட்டும் நான் சொன்னேன், உங்களுக்கு மட்டும் நான் சொன்னேன், அவங்ககிட்ட தெரிஞ்சிட போகுது, அவ ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிடுவான், நான் தான் சொல்லுன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, அது யார் சொல்லி முடிச்சோன்னு தான் போய் ஊர் ஃபுல்லாக சொல்லுவது. சரி, பூமி எங்கும் உலாவி அதை சுற்றி திரிந்து வருகிறேன்.
வருகிறேன் என்றான்.
சரி, வந்துடு. இவன் என்ன பண்ணுறணும், கீழே வந்து ஆண்டவன் ஆகாதவன் தள்ளிட்டார, இவன் என்ன பண்ணணும், வெக்கப்பட்டு மனம் திரும்பி ஆண்டவன்ட்ட போய் சேர்ந்துருக்கலாம். ஆனால் இவன் என்ன செய்யலை, இன்னொருத்தன் என்ன தள்ளிட்டியா, நிறைய பேரை உன்னை தள்ளுறேன் பார், நிறைய பேரை என்ன கீழே தள்ளிட்டீங்களா ஒன்றையும் நான் தள்ளுறேன், நிறைய பேரை நான் இழுத்து தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் தான் கூட கெட்டதுக்கு தன்னை சேர்த்து கொள்கிற ஒரு கேரக்டர் மிக மிக வந்து முக்கியமான. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம் தவறு செஞ்சு ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். இந்த பிசாத்தான் போல அவன் வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டவன், அல்லது ஆகாதவன் என்று கர்த்தர் தள்ளி வானத்துக்கு ஏறுவேன், வடபுறங்கள் ஆராதனை கூடத்தில் விற்றிருப்பேன்னு இருதயத்தை சொன்னான். கர்த்தர் ஆகாதவன் தள்ளி, ஆகாதவன் தள்ள ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே மன்னிச்சு கொள்ளுங்க ஆண்டவரே, நான் இருதயத்தில் கெட்ட சிந்தையை வச்சிருந்தேன் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு கேட்க வேண்டியவன் கேட்கல, அவன் பிசாசாய் மாறி விடுகின்றான். நாம் ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய தவறுகளில் ஒரு நாளும் ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது, நியாயம் கற்பிக்கக்கூடாது. நம்ம தவறு செஞ்ச ஆண்டவர்கிட்ட மன்னிச்சுக்க ஆண்டவரே, எனக்கு தெரியாமல் செஞ்சுட்டு ஆண்டவர், ஆண்டவர் மன்னிச்சிடும். ஆண்டவர் மன்னிச்சு நம்மை பிள்ளையாய் ஏற்றுக்கொள்வார். சரி, இங்கே வாசி வாங்க கொஞ்சம் அப்படியே அவன் நின்றான்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ?
என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தான். அப்போ அந்த நாளில் வாழ்ந்தவங்களுக்குள்ள அவன் எப்படிப்பட்டவன் தான்? உத்தமன், சன்மார்க்கன், நீதிக்கு தேவனுக்கு பயப்படுகிறவன். அப்படி இருந்தனால அவர் மனசில் அவன் எப்போ வந்துக்கிட்டே இருப்பான். அவனுக்கு தெரியுது, பிசாசு தெரியுது, இவர் அதிகமாக நேசிக்கிறார், இந்த யோபுவை வந்து கர்த்தர் அதிகமாக நேசிக்கிறாரு. அந்த யோசனையை உடைக்கணும், இவனை எப்படியாவது மறுதளிக்க வைக்கணும், இப்படி எப்படியாவது ஆண்டவர் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு சேலஞ்சு எடுத்துட்டு பேராக போயிட்டு தேவ சந்நிதிக்கே போயிடுறான் பாருங்க. அப்படியே போயிட்டு எப்படியாவது மடுங்க சொல்லி அவன் சொல்ல பாருங்க. நோ யோபின் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியிலே ஒருவனும் இல்லை என்றார்.
சர்டிஃபிகேட் எப்படி கூட நீங்கள் பிஎஸ்சி எம்ஏ வாங்குற சர்டிஃபிகேட் பார்க்கல, இது பெரிய சர்டிஃபிகேட், கர்த்தர் விசுவாசி கொடுக்குற சர்டிஃபிகேட். ஹல்லேலூயா. நான் காலேஜுக்கு போகலையே படிக்கலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நான் வந்து ஒருத்தர் சொன்னாரா, நான் உங்களோட அதிக படிச்சு என்ன படிச்சு கேட்டாராம். அவர் சொன்னாரா, நான் பிஏ படிச்சிருக்கேன், உங்களோட நான் அதிகமாக படிச்சிருக்கேன்னாராம். அப்படின்னு என்ன எப்படி படிச்சு என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாராம். நீங்கள் 2 எழுத்தான பிஏ 4 எழுத்து படிக்கிறேன், என்ன எஸ்எஸ்எல்சி தானா.
அதுபோல் நம்ம என்ன சொல்கிறோன்னு நமக்கே தெரியறதில்ல. அங்கே பாருங்க, அவன் இவன் வாழ்ந்த அழகாக 4 குவாலிஃபிகேஷன், அவனுக்கு தான் அவனுக்கு ஒரு டிகிரி. பூமியை போல ஒருவனும் இல்லை என்றார். இப்போ இப்படிப்பட்ட ஒரு என்னது சர்டிஃபிகேட்டை கடவுள்கிட்ட வாங்கணும். இப்படிப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட்டை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், பண்ணுவார். உன்னை பார்த்து ஆண்டவர் பார்த்து சொல்லும், அவன் உத்தமன், மேன் ஆஃப் இன்டெகிரிட்டி. பார்த்து பார்த்தீங்களா? சண்டே பார்த்து வாக்கு தத்தில் மேன் ஆஃப் இன்டெகிரிட்டி, அவன் வந்து உத்தமன். அல்லேலூயா. பவர்ஃபுல் சர்டிஃபிகேட் அது. அந்த சர்டிஃபிகேட்டை ஆண்டவர் தேவன் யோபுக்கு கொடுத்திருந்தார். ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு அருமையான வார்த்தை உம்ம வாயிலிருந்து என்னை குறித்து வர வேண்டும். உத்தமனும் நீதிக்கு பயந்தவன் சன்மார்க்கன் ஆண்டவர் என்ற வார்த்தைகள் வர தேவன் இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே, என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையை என்னை மாற்றிக்கொள்ளுங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த 5 தாலந்து வாங்கின உண்மையாக இருந்தவனை பார்த்து என்ன சொல்றாரு ஆண்டவர்? உண்மையும் உத்தமமானவனே தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசி. பார்த்தீங்களா? அப்போ உண்மையாக இருந்தால் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு செல்வார். கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து ஒரு நாள் பார்ப்போம். அங்கே என்னென்னலாம் இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கணும் ஒரு நாள் பார்ப்போம். சரி, இங்கே பாருங்க, பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். அப்போ அந்த ஹோல் பிளானட்டில் இவனை போல ஒருவனும் இல்லைன்றார். அப்போ அந்த வாழ்ந்த அந்த நாட்களில் அவ்வளோ உண்மையானவனாக வாழ்ந்துருக்கிறான் பாருங்க. அவன்தான் சோதிக்கப்படுகின்றான், அவன்தான் சோதிக்கப்படுகின்றான். நல்ல அருமையான ஆபிரகாம் பாருங்கன்னா அவ்வளோ உண்மையாக வாழறான். கர்த்தர் அவனை என்ன பண்ணுறாரு? சோதிக்கின்றார். ஹல்லேலூயா. எல்லாரையும் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள், போன சண்டே பார்த்த பார்த்தீங்களா, அருமையான யோசேப்பை சோதிக்கிறார், தானியேலை சோதிக்கிறாரு இல்லையா, டேவிட்டை சோதிக்கிறாரு. இவங்க எல்லாம் நின்னுறாங்க பார்த்தீங்களா. எல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஆண்டவர் இயேசுவையே சோதிக்கிறார். இயேசுவே சோதிக்கப்படுகிறார் பார்த்தீங்களா. அவர் கடைசி வரலையும் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற. ஆண்டவர் சொல்லுங்க, என்னை ஆண்டவர் அவர் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே என்னை சோதிக்கிறார். ஹல்லேலூயா. நான் சோதனையை ஜெயிக்கத்தக்கதாக ஒரு பலத்தை ஆண்டவர் எனக்கு நிச்சயமாய் தருவார். நான் ஒரு நாளும் தேவனை மறுதலிக்க மாட்டேன். ஹல்லேலூயா. தேவனை விட்டு நான் போக மாட்டேன். ஹல்லேலூயா. எவ்வளவு முறை நான் அடிக்கப்பட்டாலும் ஆண்டவருடைய பாதத்திலே நான் இருப்பேன். ஹல்லேலூயா. அவனை சோதிக்கி அதற்கு சாத்தான்
அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்?
யோபு விருதாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்?
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ?
என்னம்மா அது? உண்டான எல்லாவற்றையும்
சுற்றி வேலி அடைக்கவில்லையோ?
அதுக்கு வந்து சாத்தான் பிரயோத்தனமாக யோபு விருதாவாகவா? ஆமாம். Does Job fear God for nothing? வேலை இல்லாமா சும்மாவா உங்களுக்கு பயந்து நடிக்கிற மாதிரி நடிக்கிறான் அப்படி சொல்கிறான். எப்படி போட்டு கொடுக்குறான் பார், எப்படி போட்டு கொடுக்குறான், அழகாக போட்டு கொடுக்குறான் பாருங்க. அதெல்லாம் நமக்கு தெரியுமே. அதெல்லாம் அது எப்படி சொல்ல நமக்கு தெரியும். நம்ம யோபுக்கு அதுக்கு மேலே நம்ம செய்வோம். அதை 10ஆம் வசனம் பாருங்க.
அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர்.
நீர் அவனையும், அதிலிருந்து வாங்க, நீர் 10, நீர் அவனையும் அவன் வீட்டையும், அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தீரு.
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும்
அதை விடலை, அவன் வீட்டுக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டீரு. ரெண்டாவது, அவனை இருமா ஒவ்வொன்றா, அவனை அவன் வீட்டை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், அவனுக்கு என்னென்னலாம் கொடுத்தீங்களோ அவற்றையெல்லாம் எல்லாருக்கும் மேலே ஆசீர்வாதமாக கொடுத்துட்டீரு.
சுற்றி வேலியடைக்கவில்லையோ எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ.
அது மாத்திரமா விட்டீரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவனை சுற்றிலும் ஒரு வேலி அடைத்து வைத்திருக்கிறீர். ஹல்லேலூயா. ஏன் நான் உண்மையாக இருக்கிறதுனால அவனை யாரும் தொடக்கூடாது. சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளையாக எனக்கு ஒரு நாளும் தேவனுடைய கரம் பாதுகாப்பாக, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கரம் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டில் எப்படி சங்கார தூதன் உள்ளே போக முடியும், அதுபோல் கர்த்தர் என்னை சுற்றிலும் ஒரு வேலியை அடைத்திருக்கிறார். சொல்லுங்கள், என்னை சுற்றிலும் ஒரு வேலியை அடைச்சிருக்கிறார், ரத்தத்தை தெளித்திருக்கிறார். ஹல்லேலூயா. God do a blood line சொல்லுவாங்க. ஆண்டவர் என்னை சுற்றிலும் ஒரு ரத்த கோட்டைக்குள்ளே ஆண்டவர் என்னை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. போகிற இடங்கள் அந்த ரத்த கோட்டை என்னை பாதுகாத்து கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. எப்படி பாதுகாக்குது? உண்மனும் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிக்கு போய் தேவனுக்கு பயப்படுறமா என்னை பாதுகாத்து கொண்டு வருகிறது. அதனால் நான் எப்போவுமே தேவனுடைய பிள்ளையாக இருக்க கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அவனை சார் முன்ன வீட்டா அவனை ஆசீர்வதிக்கிறார். வீட்டா நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். 10 தடவை ஓச்சாலும் ஸ்டார்ட் ஆகாத வண்டி ஒன்று கொடுக்க மாட்டார். ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகிற வண்டியாக கொடுப்பார். ஹல்லேலூயா. உதச்சி உதச்சி ஸ்டார்ட் ஆகாதெல்லாம் போயிடும். ஆண்டவர் என்ன பண்ணுற, ஒரே உதையில் ஸ்டார்ட் ஆகிறதா கர்த்தர் கொடுப்பார் பாருங்க. ஹல்லேலூயா. அவனுக்கு உண்டான எல்லா வேலையை அடைக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதி.
அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர்.
இது ரொம்ப அருமையான பாயிண்ட். அவன் கையின் கிரியைகள் எதை செஞ்சாலும், ஒரு குழம்பு வச்சாலும், ஒரு இது பண்ணாலும், எதை செஞ்சாலும் அந்த கையின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்கள் செய்கிற காரியத்தை பார்த்து யாரும் என்ன பண்ணக்கூடாது, எப்படா செஞ்சாங்கன்னு யோசிக்கணும். எப்படி செஞ்சாங்கன்னு யோசிக்கணும். இது வேலையாகட்டும், உங்கள்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா, உங்கள் பாஸ் உங்களுக்கு வேலையை கொடுத்தா அந்த வேலையை நேர்த்தியாக பண்ணணும். அதனால தான் தேவன் அவர்கள் அந்த ஹம்பிள்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய ஆண்டவர் தேவன் நம்ம கையின் கிரியையில் இருக்குன்னா தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்க விடும். அது வச்சுக்கிறார். அவனுடைய சம்பத்து,
அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
the possessions have increased the land. அப்படின்னா சம்பத்துன்னா ஆசீர்வாதங்கள் பெருகிற்று. அப்படிங்களா, பெருகிற்று, இன்க்ரீஸ்டு அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் நின்று போவாது, அது பெருகி கொண்டே இருக்கும்.